வணக்கம், நான் சிவகுமார், ஃபிசிக்ஸ் சார், அரசு மேல்நிலைப்பள்ளி, மேம்பாலம், தஞ்சாவூர். ஐஐடியில் வந்து artificial intelligence and data science அப்படிங்கிறக்க ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ், அதாவது சான்றிதழுக்கான படிப்பு. கரண்ட்டில், அதாவது இந்த வருடம் +1 படிச்சுட்டு வர்ற மாணவர்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அதுக்கான பதிவுகள் போயிட்டுருக்கு. அதை சார்ந்த விஷயத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன். இந்த சான்றிதழுக்கான படிப்பு வந்து பார்த்திங்கன்னா artificial intelligence and data science அந்த கண்டென்ட்டை பொறுத்து ஒரு சான்றிதழ் படிப்பு. இது பள்ளி மாணவர்களுக்கான, அதுவும் +1ல் கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பாக ஒரு மோட்டிவேஷன் பாயிண்ட்டாக இந்த ப்ரோக்ராமை ஐஐடியில் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நடத்துகிறாங்க. இதுக்கான பதிவு வந்து கிட்டத்தட்ட முடியும் நிலையில் இருக்குது. இதை எப்படி பதிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு இந்த ப்ரோக்ராமை பற்றி சொல்லும் போது Indian Institute of Technology Madras launched IITM School Connect program அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறாங்க. இதில் வந்து they are launching two certificate course programs. ஒன்று பேர் data science and artificial intelligence, இன்றைய தேவைக்கு அது ஒரு அருமையான படிப்பு. அண்ட் எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ், எலக்ட்ரானிக் சிஸ்டம்ங்கிறது அடுத்த படிப்பு. The school students interested in being part of IIT Madras can register at the official website அப்படின்னு போட்டுட்டு கீழே schools connect study IITM AC in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதுக்குள்ளே போனோம்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hands on career experience programs அப்படின்னு வருது. Exclusive for classes 11th and 12th students of partner ஸ்கூல்ஸ்னு வந்திருக்கு. அவங்கள்ட்ட நம்ம பார்ட்னர்ஷிப் பண்ணணும் அப்படின்னா வெரி சிம்பிள். அந்த ஸ்கூலோட head master, otherwise the principal, அதாவது சிபிஎஸ்சி மற்ற ஸ்கூல்ஸ்லாம் பிரின்ஸிபல்னு சொல்கிறாங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஹெட் மாஸ்டர்னு சொல்கிறோம். அவங்க வந்து ஒரு லெட்டரை வந்து இந்த கன்சர்ன்ட் அட்ரஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். முதல்ல இந்த ஏரியாவில் போய் கிளிக் பண்ணி அவரோட லெட்டரை இதில் அப்டேட் பண்ணணும், அதாவது அப்லோட் பண்ணணும். மற்ற டீட்டெயில்ஸ், அவர் வந்து அந்த ஸ்கூலில் ஒரு ஆசிரியரையோ முக்கியமான நபரையோ அறிமுகப்படுத்துகிறார்.
தேர் ஆஃப்டர் அந்த நபர் தான் வந்து அந்த டீச்சர் தான் அந்த ஐஐடி ஓட ஒரு டைரக்ட் ஒன்லி ஒன் பர்சன் லிங்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நபராக அந்த ஐஐடியோட கனெக்ட் ஆகுறாரு, பார்ட்னர்ஷிப் ஆகுறாங்க. அவங்க மூலமாக மாணவர்களுக்கு சான்றிதழ் படிப்புக்கான அறிமுகமோ அல்லது அறிவையோ அவர்களுக்கான தேவையையோ நிறைவு செய்ய அந்த ஆசிரியருக்கு அவங்க அந்த விஷயங்களை அனுப்புகிறாங்க. இந்த லெட்டர் ஹெட்டில் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெக்வசேஷன் லெட்டர் அந்த ஐஐடி மெட்ராஸ்க்கு. யாருக்கு நம்ம எழுதுகிறோம்? Professor Vignesh Muthuvijayan, IITM BS coordinator, third floor IC, SR building, IIT Madras, Chennai. So இந்த அட்ரஸை பார்த்தோன்னே நமக்கே தெரிஞ்சிருக்கும் தெளிவாக, it's a pure IIT program தான், எந்த வித டீவியேஷனும் கிடையாது. அவங்கள்ட்ட வந்து நம்ம டீட்டெயில் அனுப்பும் போது இந்த லெட்டரை நம்ம போய் டவுன்லோட் பண்ணி principal name, official email ID, mobile number, school address, pincode, எந்த சிட்டி, மேலா ஃபீமேலா அந்த ஹெச்எம், அடுத்தது வந்து யார் அவங்க வந்து சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக அவர் அறிமுகப்படுத்துகிறார், அவர் நேமு, டெசிக்னேஷன், டிபார்ட்மெண்ட், அவரோட இமெயில் ஐடி அண்டு அவரோட கான்டாக்ட் நம்பர். There after பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ரெக்வசேஷன் லெட்ரு பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு mail ID, login ID and password வந்து அந்த எஸ்பிஓசி, அதாவது சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் நம்பருக்கு கொடுத்துட்றாங்க. அவங்க தேர் ஆஃப்டர் இந்த ஸ்டூடெண்ட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணி, ஏன்னா இது வந்து ஒரு ஜென்யூனாக இருக்கணும், பள்ளி மாணவர் ஸ்கூல் மாணவர் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும், படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு இதில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. இதுக்கான நம்ம லிங்க்கை போய் முதல்ல இந்த லிங்க்கு வந்து school connect study IITM.ac.inக்குள்ளே போகிறீங்க. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இந்த பதிவுகளெல்லாம் பண்ணும்போது இந்த லெட்டரையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லெட்டரை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து நமக்கு உடனே அதுக்கான கம்யூனிகேஷன் பண்ணுறாங்க. விருப்பம் இருக்கிற மாணவர்களை நம்ம உடனே நம்ம தொடர்பு அதோட அந்த சான்றிதழ் படிப்புக்கான அப்ளை பண்ணுறோம். அநேகமாக பைசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் உள்ளே போயிட்டு விசாரித்து பாருங்கள். ரொம்ப ஜென்யூனாக தான் இருக்கும், இந்த மோஸ்ட் ஜென்யூனாக தான் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களை இப்போயே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ரொபாட்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை, டேட்டா சயின்ஸு இந்த மாதிரி விஷயங்களில் அவங்கள வந்து நம்ம ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவன் ஒரு காலேஜில் போகும்போது அவன் கொஞ்சம் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அந்த மைண்டில் அவனுக்கு அந்த விஷயம் வந்து பதிவாகி அவன் ஃப்யூச்சர் கேரியரில் அவன் டெவலப் ஆவான். அதாவது ஒரு விதையை நடுறோம் நம்ம, ஒரு மரம் அது பழம் காய்ச்சி பழமாக பழுத்து அது பல விதைகளை உருவாக்கி பல செடிகளை உருவாக்குற மாதிரி ஒரு மாணவனை நோக்கி நம்ம போகும்போது அந்த மாணவன் கண்டிப்பாக இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்வான்ங்கிற விஷயத்தில் நமக்கு மாற்று கருத்து இல்லை.
ஸோ அந்த விஷயத்தில் இந்த லிங்க்கு மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த லிங்க்கு மூலமாக அந்த லெட்டரை நம்ம டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்லப் பண்ணி ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணலாம். அண்டு இது வரைக்கும் நம்ம சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much. I am Sivakumar.